ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு மெகா ஜாப். இது வந்து எந்த மாதத்துக்குன்னா ஜனவரி 2026. எங்கே வச்சு நடக்குது அப்படின்னா, Bishop Heber College, Vayalur road, Puthur, Trichy. Trichy மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா, 24/1/2026 காலையில் 9 மணிலேருந்து மதியம் வந்து 3 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த QR கோடை டேரெக்டாக உங்கள் மொபைல் ஃபோனை வச்சு ஸ்கேன் பண்ணாலே இந்த லிங்க்குக்கு போயிடும். ஓகேவா? இது வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா, 24/1/2026 சனிக்கிழமை பிஷப் கல்லூரியில் காலை 9 மணிலேருந்து 3 மணி வரை நடக்குது. இம்முகாமில் வந்து 150க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டதாக சொல்லியிருக்காங்க. 10,000க்கும் மேற்பட்ட தகுதியுள்ள நபர்களை வேலைக்கு வந்து தேர்ந்தெடுக்க உள்ளனர். ஓகேவா? இதில் வந்து 18 வயதுலேருந்து 35 வயதிற்குட்பட்ட இளைஞர்களை வந்து வேலைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 10ஆம் வகுப்புலேருந்து டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க, மிஸ்டர் செல்வகுமார். அவரோட மொபைல் நம்பர் அண்ட் இமெயில் ஐடியும் இருக்குது. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு எதுவும் ஃபர்தராக டவுட்டு, இந்த வேலைவாய்ப்பு துறை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த செல்வகுமார் அப்புறம் அந்த அவங்களோட மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் இப்போ உங்களோட டவுட்டை கிளியர் பண்ண ட்ரை பண்ணேன். ஓகேவா? Thank you.